இரு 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 வயல் நம்பிக்கலாமா?
Jersey number eight Alfred இரண்டு வெற்றி புள்ளிகளை எடுத்தால் வில்சன் ஐநூறு ரூபாய் சன்மானம் வழங்குவார்.
ரேட் எத்தனை? ஐம்பது கிழங்கு ஐம்பது கிழங்கு நாற்பத்தி ஏழு குறைச்சிருக்கான். ஊ சத்தியமா கேளு.
மயிலம்பி குளத்தை அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி. Third right. மயிலம்பி குளம் அணியினர் நான்கு வெற்றி புள்ளிகளும் ஜேஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினர் ஜீரோ வெற்றி புள்ளிகளும்.
மாப்பிள்ள சேர்த்துட்டான்.
ஒரு வெற்றி புள்ளி ஜேஏ ஸ்போர்ட்ஸ் கிளப் அணியினருக்கு.
மேட்ச் பார்க்கும்போது நம்ம பேசுறது ஸ்பீக்கர் இருக்கா? ரெடி மேட்ச் பார்ப்போம்ல. ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்து போயிருப்பீங்க தெரியுமா? ஏதோ குட்டா மக்கள் ரெண்டு பாயிண்ட் எடுத்தோன்னே தப்பிச்சியே. ரெண்டு பேரும் வீண் பாயிண்ட். நான் என்னோட விட அவன் பேர் என்ன பேரு? புவனேஷ் ஒன்று. புவனேஷ் ஒரு தடவை. அப்புறம் அவன் பேக் பார்க்காம வந்தான்ல.
Super raid.
Bhuvanesh காலை தடவி விட்டான். அப்புறம் அந்த பேக் பார்க்காம வந்தான்ல.
மயிலம்புலத்து அணியினருக்கு இரண்டு வெற்றி புள்ளிகள்.
மேலே போயிட்டு வேற இல்லை. அப்புறம் என்ன
சூப்பர் டேக்கல். மயிலம்புலத்து அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி.
ஆ ஓடிட்டு தான் இருக்கு.
பிலிப் சாலமோன் பிலிப் சாலமோன் அவர்களுக்கு
யாரு? டீயா?
மயிலம்புலத்து அணியினர் பதினோரு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் ஜேஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஒரு வெற்றி புள்ளிகளும்.
அது டீ வாங்கி தர சொல்ல.
இப்ப கமிட்டிக்கு டீயை போடுங்க. மைக்ல பேசணுங்களா?
ஆம்ல இங்கதான் இந்தாடா. இல்ல தூசியால
சூப்பர், அருமையான raider Muthu, jersey number twenty Muthu, அருமையான ரைடர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வயலம்பிகுளம் அணியினர்.
அங்க பாரு, ஒரு ஆளு தான்
ஹலோ. அடுத்தபடியாக ஜேஎம்டி மேல உப்புரணி, அதனை எதிர்த்தாடும் எஸ் என் பள்ளிவாசல்.
சரியான கூர்ல.
தங்களை ஆயத்த நிலையில வச்சுக்கோங்க. ஜேஎம்டி மேல உப்புரணி, அதனை எதிர்த்து ஆடும் எஸ் என் பள்ளிவாசல்.
வயலம்பிகுளம் அணியினர் பதிமூணு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் ஜே எஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நான்கு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
யாரா போன் அடிக்காம பாரு. என்ன ஸ்கோர் என்ன? என்ன
வயலம்பிகுளம் அணியினர் பதிமூணு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் ஜே எஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் நாலு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். ஜே என் தம்பி உள்ளூர்னால ஆர்கியூ பண்ணாங்க. ஏ மத்தாள் வெளியே போங்கப்பா, மத்தாள் வெளியே போங்க. காவல்துறை காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. காவல்துறை கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
எவன் போனை அடிக்கல? ஏழு போன் ஏதோ அடிக்கு.
நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
ஹலோ ஹலோ
நடுவர்கிட்ட யாரும் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்கப்பா.
ஹலோ ஹலோ, அவங்க அவன் விளையாண்டுட்டு இருக்கான்.
அவங்க தீர்ப்பே இறுதியானது, உறுதியானது.
புரியல. இல்ல ஜெயிச்சிட்டாங்க. ரெண்டாம் மேட்ச் போடக்கு ஜெ விளையாண்டு ப்ராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கான். ரெண்டாம் மேட்ச் போட்டாங்க, விளையாடைக்காண்டி மாமா போட்டுட்டு இருக்கான். இது ஏதோ பத்தமடா பத்தமடான்னாங்க.
ஹலோ, வயலம்பிகுளத்து அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. வயலம்பிகுள அணியினர் பதினாலு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாடும் ஏஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் ஏழு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
Time out J S Sports Club. பதினாலு வயலம்பிக்குளம் பதினாலு, ஜேஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் எட்டு. பதினாலு எட்டு.
பால்துரா
ஜெர்சி நம்பர் செவன் சரவணன் வெற்றி புள்ளிகளை எடுப்பாரா
அட பால்துறை தனியா எடுக்கணும்ல.
இல்ல உள்ளே இருப்பாரா?
என்ன எடி ஸ்டோரி போட வேண்டாமா?
வயலம்பிக்குளத்து அணியினர் பதினான்கு, ஜேஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பதினொன்னு.
பதினொன்னு. அது கரெக்டா தானே இருக்கு லைவ்?
ஆ இவன் கரெக்டாக தான் கரெக்டாக தான் இருக்கு.
இந்த இதை பாரு, கரெக்டா இருக்கா?
கீழே உட்கார்ற சேரப்படுத்த நானும் இங்கே எனக்கு சிறையா இருக்கு.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
குண்டி வலிக்கு தான் ஃப்ரீயா இருக்கு.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
இங்க உட்காந்து நல்லா டீலாம் கிடைக்கல. டீ அவங்க நான் குடிச்சிட்டேன். டீ கிடைக்கி, பிரியாணி கிடைக்கி.
மீண்டும் ஆடுகளத்தில் ஜெர்சி நம்பர் எயிட் வாழ்த்துறை வெற்றி புள்ளிகள் எடுப்பாரா?
வாழ்த்துறேடா.
வாவ், இரண்டாம் ஆட்டக்காரர் வாழ்த்துறை. கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். அருமையான வெற்றி புள்ளி வயலம்பிக்குளம் அணியினருக்கு. மீண்டும் ஆடுகளத்தில் ஜெர்சி நம்பர் செவன்டி டூ வயலம்பிக்குளம் அணியினர் பதினைஞ்சு வெற்றி புள்ளிகளும் அதை எதிர்த்தாலும் ஜேஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பதினோரு வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
பால்துரா
ஜேஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்பின் சிறந்த ஆட்டக்காரர் ஜெர்சி நம்பர் த்ரீ வெற்றி புள்ளி எடுப்பாரா கொடுப்பாரா?
சியானோ அங்கேயா இருக்கும் தெரியல. ஸ்டீவனுங்க.
லாஸ்ட் ஒரு நிமிட ஆட்டம்.
ரஜினி உங்க அண்ணன் ஒரு அடியா அடிச்ச மாதிரி இல்ல.
வயலம்பிக்குளமா ஜேஎஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்பா? Bonus plus one. Third raid வயலம்பிக்குளத்து அணியினருக்கு தேர்ட் ரைட்.
சிறந்த ஆட்டக்காரர் பால்துறை. பால்துறை
எடுத்தாச்சு வாழ்த்துற நீ ஸ்டோரியை வேறு நாளைக்கு போடும்.
தொட கொஞ்சம் சிவந்திருக்கு போல. சிறந்த ஆட்டமாக கீழே மயிலம்பி அணியினருக்கு மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி. மயிலம்பி அணியினர் வெற்றி பெற்றனர். மயிலம்பி அணியினர் பதினேழும் ஜே எஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப் பதிமூணு வெற்றி புள்ளிகளும். இதில் மயிலம்பி அணியினர் வெற்றி பெற்றனர்.
அடுத்தபடியாக JMT Melaupurani, அதனை எதிர்த்தாடும் S N Pallivasal.
J S sports club captain வாங்க. J S sports club captain வாங்க. J S sports club captain யாரு? ஒரு மெடல் எடுத்து விடு. ஒரு மெடல் போட்டு மெடல் போட்டு விடு. சுரேஷ் ஒரு மெடல் போட்டு விடுங்க. ஒரு மெடல் போட்டு விடுங்க. அடுத்த மேட்ச் இருக்கலாம்.
இல்ல இதுல ஏதோ அந்த மார்க் போடுறது காணும்ல. அவனை கூப்பிடுங்களேன். அவன் லேண்டாலே ராசி இருக்காது.
ஜேஎம்டி அணியினர் எங்க இருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்துக்கு வரும்படி கமிட்டி சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
என்ன அப்படியே அவன். சரி நம்மளே போடும். ஓரளவு இது பண்ணுங்க.
கேயூபி பிரதர்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் சூரிய ஒளி கபாடி போட்டி. எஸ் என் பள்ளிவாசல் அணியினர் ஆடுகளம் வந்துவிட்டார்கள்.
ஏ பேர் என்னது?
அதை எடுத்தாலும் ஜேஎம்டி அணியினர் எங்க இருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்தை அலங்கரிக்க வருமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜேஎம்டிவா?
என்னை சீக்கிரம் வாங்க, டயர்ல.
அம்மா
கேயூபி பிரதர்ஸ் மற்றும் ஊர் பொதுமக்கள் இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு சூரிய ஒளி கபாடி போட்டி. இதோ ஜேஎம்டி அணியினர்களும் நமக்காண்டி வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதோ ஆடுகளத்தில் வந்து விட்டார்கள்.
மிஸ்ஸஸ்
லைன் நம்பர் யாருன்னு ரெண்டு சைடும் லைன் நம்பர் தனுஷா. இந்த சைடு யாரு? Line number J M T Jefferson Dhanusha line number. J M T அணியினர்களும் S N Pallivasal அணியினர்களும். ரைட்,
இதுக்கப்புறம் தான் வேணா இருக்கு. இது கீபோர்டு வர மாட்டேங்கல, எங்க போச்சு? பிரவீனே எல்லை இதுவும் கேன் ஏ வாழ அந்த நம்பர் கூட வர முடியல.
டைம் இல்ல, டக்குனு ஸ்டார்ட் பண்ணுங்க மேட்ச. போட்டோ எங்க இருக்கு? போட்டோ யாராச்சும் இருக்கா?
வாழ ஒரு நிமிஷம் வந்துட்டு போல.
ஸ்டீவன் போட்டோ காட்டு, போட்டோ காட்டு.
இங்க வாழ இந்த கீபோர்டு அந்த நம்பர் கூட எடுத்தால தட்டி விட்டான்ல, டப்புன்னு எடுத்தா.
கார்த்திக் எங்க இருக்கா? கார்த்திக், கார்த்திக் எங்க இருந்தாலும் ஸ்டேஜ் எல்லாமே வர வேண்டிய தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க இது மட்டும் தான் நக்கிட்டு போகுது.
கேபி பிரதர்ஸ் Karthik.
சரிண்ணே.
Jersey மாத்து மாத்து மாத்து. ஜேஎம்டி அணியினரும் அதை எதிர்த்தாடும் எஸ் என் பள்ளிவாசல்.
நாலு ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு.
ஹலோ ஜிம் ஜிம் ஜிம். ஆல்வின் சேட் பண்றதை நிப்பாட்டுங்க, ஊரை பாருங்க. A M number ten Rishi star raider. புள்ளி எடுப்பாரா எடுக்க மாட்டாரா? புள்ளி எடுத்தால் பட்டுராஜா நூறு ரூபாய் கொடுப்பான். எஸ் என் பள்ளிவாசல் அணியின் ஜெர்சி நம்பர் த்ரீ. அருமையான டேக்கல், ரைட் ரவுட்.